தமிழ் சோறு ஹோட்டல்ல நடந்த சோதனையில அதிகாரிகள் பாராட்டிட்டு போனது குணசேகரன் குரூப்புக்கு பெரிய ஏடியா இறங்கியிருக்கு. பிளான் பண்ணி கரப்பான் பூச்சியை போட்டோம், ஆனா எப்படி அது காணாம போச்சுன்னு அறிவுக்கரசி முழிக்க, திட்டம் தோல்வி அடைஞ்ச கடுப்புல கதிர் எல்லாரையும் போட்டு பொளந்து கட்டுறாரு. குணசேகரன் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ருத்ரதாண்டவம் ஆடுறாரு. எதிரிகளை அழிக்க கரப்பான் பூச்சி போடுறதெல்லாம் ஒரு வீரமாடா, கேவலமா இருக்கு, இனிமே இது மாதிரி சில்லறைத்தனமான வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, உருப்படியா ஏதாச்சும் பண்ணுங்கன்னு தம்பிகளை எச்சரிக்கிறாரு. உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சுன்னு ஜனனி உடைக்கிற சீக்ரெட் செமமாஸ். அறிவுக்கரசி கிச்சன்ல நின்னதை பார்த்தப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. செக் பண்ணி பார்த்தா அடியில் கரப்பான் பூச்சி. உடனே உஷாராகி மாற்று பாத்திரத்தை வச்சு சமாளிச்சுட்டேன்னு ஜனனி சொல்ல நந்தினி ஆவேசப்படுறாங்க. வீட்டுக்கு வந்த மருமகள்களை விசாலாட்சி அம்மா சந்தோஷமா வரவேற்கிறாங்க. கொண்டு போன சாப்பாடு எல்லாம் காலின்னு நந்தினி சொல்ல, மக்களுக்கு உடனே எல்லாத்தையும் கொடுத்துறாம கொஞ்சம் தட்டுப்பாடு ஏற்படுத்தி விற்கணும், அப்போதான் நம்ம சாப்பாட்டுக்கு மதிப்பு கூடும்னு ஜனனி பிசினஸ் டிப்ஸ் கொடுக்கறாங்க. கடைசியில நடந்த காமெடி தான் அல்டிமேட். ஜனனி சாப்பாட்டுல கலக்கிறதுக்காக வாங்கின பேதி மாத்திரைய எவ்ளோ பவர்ஃபுல்லா வேலை செய்யுதான்னு செக் பண்ண கரிகாலன் ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான். மாத்திரைய உப்பு மாவுல கலந்து கதிர் ஞானம் ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டான். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே கதிரும் ஞானமும் வயிறு கலங்கி அவஸ்தைப்படுற காட்சி இருக்கே, சிரிப்பு அடக்க முடியல. சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அது கரிகாலன் விஷயத்துல 100% பொருந்தி போச்சு. வெள்ளோட்டம் பாக்குறேன்னு மாமாக்களையே வச்சு செஞ்சுட்டான். ஜனனியோட புத்திசாலித்தனத்தால பிசினஸ் ஜெயிச்சிருச்சு. ஆனா கரிகாலன் முட்டாள்தனத்தால குணசேகரன் தம்பிகள் மாட்டிக்கிட்டாங்க. இப்படி அடுத்தவங்களுக்கு குழி பறிக்க நினைச்சுதானே அதுல விழுறாங்களே, இவங்களை என்ன பண்ணா திருந்துவாங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.